திண்டுக்கல் மலையடிவாரம் பத்திரகாளி அம்மன் திருக்கோவிலில் 108 உயிர் மூலிகைகள் கொண்டு சிறப்பு யாகம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் மலைக்கோட்டை அடிவாரத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் திருக்கோவில். ஆவணி மாதம் அமாவாசையை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் 108 உயிர் மூலிகைகள், 108 மருந்துகள், பூக்கள், பழங்கள் ஆகியவற்றை கொண்டு மகா பிரித்திங்கர யாகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திண்டுக்கல் மற்றும் புறநகர பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். பத்திரகாளி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. பிரித்திங்கர யாகம் முன்பு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் காமதேனு வாகனத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். பத்திரகாளி அம்மனுக்கு வெள்ளிக்கவசம் அலங்காரம் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. யாகத்திற்கான ஏற்பாட்டினை கோயில் நிர்வாகி பாண்டி சிறப்பாக செய்திருந்தார்.